அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து முத்திரைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். முத்திரைகளுடைய ரகசியங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா நாமளே முத்திரைகளை உருவாக்கலாம். நாம் வந்து பல நூற்றுக்கணக்கான முத்திரைகளை நாம் வந்து படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். அந்த முத்திரைகள் போடுறதுனால இவ்வளோ பயன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் இந்த முத்திரைகளை உருவாக்குறது அதனுடைய பேசிக் கான்செப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் வந்து முத்திரைகளை வந்து நம்ம ஈஸியாக நாமளே உருவாக்கலாம். முத்திரையினுடைய தன்மைகளை தெரிஞ்சுக்கணும். அதாவது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கைகளை வந்து 5 பஞ்சபூதங்களுக்கு வந்து நம்ம இண்டிகேட் பண்ணுறோம், குறிக்கிறோம். அதில் வந்து இது வந்து நெருப்பு, இது வந்து காற்று, இது ஆகாயம், இது நிலம், இது நீர். இதை வந்து நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு ஈஸியான முறைகள் ஒன்று இருக்குது. இந்த கையை வந்து திருப்பி வச்சுக்கணும். திருப்பி வச்சுக்கிட்டு எப்பயுமே வந்து பஞ்சபூதங்களை குறிக்கும் போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு தான் சொல்லணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கான காரணங்கள் இந்த பிரபஞ்சம் உருவானதனுடைய அடிப்படையில் தான் அது செய்கிறாங்க. இந்த நிலம் வந்து இங்கே ஆரம்பிக்கணும். எப்பயுமே எந்த ஃபார்முலாக்களும் இந்த கோட்பாடுகள் அனைத்தும் யோக நிலையில் இருக்கக்கூடிய கோட்பாடுகள் அனைத்தும் நேராக இருக்காது. எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு இருக்காது. வேறு தவளை ஆரம்பிக்கும், வேறு தவளை முடியும். அதனுடைய சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இது வந்து நிலம், மோதிர விரல் வந்து நிலம், இது நீர். அப்படியே பின்னாடி வந்தோம்னா இது நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம். அதாவது நிலம், நீர் பின்னாடி வரணும், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த கான்செப்டை தெரிஞ்ச பின்னாடி தான் முத்திரைகள் உருவாகும். முத்திரைகளை வந்து முத்திரையினுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன் அதை போடுறோம், அதுக்கான முத்திரைகள் இல்லாமல் எந்த ஒரு யோக நிலையிலையும் சக்ஸஸ்ஃபுல்ன்றது இருக்காது. அஷ்டகர்ம செயல்பாட்டில் யோக ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, யோக முத்திரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. யோக ஆசனத்திற்கு இந்த முத்திரைகளும் மிக முக்கியம். முத்திரைகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் வந்து இந்த முத்திரைகளில் உருவாக்குறதுல இப்படி தான் உருவாகுது. இந்த ஆகாயம் அப்படின்றது வந்து இருக்கிறதுலே பெரிய விரல். அதுக்கான கான்செப்டு கருதுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், ஆகாயம் நம்ம கண்ணுக்கு மேலே, நம்மளுடைய தலைக்கு மேலே உயர்தல் இருக்குது. அதே மாதிரி 5 விரலில் உயரமாக இருக்கிறது ஆகாயம். அப்புறம் அந்த நெருப்பு அப்படின்றது வந்து நெருப்பு எந்த பொருள் கூட, பஞ்சபூதத்தில் எந்த பொருள் கூட சேர்ந்தாலும் அது தன்வயமாக்கி எரிச்சிடும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதை வந்து தன்வயமாக்கிடும், நெருப்பாக மாற்றிடும். இப்போ பேப்பர் எரிச்சோம்னா பேப்பர் எரிஞ்சு நெருப்பாக மாறும், நெருப்பு நெருப்பாக மாறிடும். அதனால் நெருப்பு வந்து எப்போ பயன்படுத்தணுமோ பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் தூரமாக வச்சுருக்கிறாங்க. பிரபஞ்சத்தில் இயற்கையில் இந்த மாதிரி ஒரு கோட்பாடுகள் இருக்குது. இந்த காற்று அப்படின்றத வந்து இந்த நெருப்பு கூட சேர்த்தும் பொழுது சின்முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய முத்திரை, யோகத்திலேயே ரொம்ப அற்புதமான முத்திரை இந்த முத்திரை தான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், காற்று வந்து நெருப்பு கூட சேரும் பொழுது அது வந்து சுத்த வெப்பமாக மாறுது. நம்மளுடைய உடம்புல வந்து சுத்த வெப்பமாக மாறுது. வெப்பங்கள் இரண்டு வகைப்படும் நம்ம உடம்புல, அசுத்த வெப்பம், சுத்த வெப்பம்ன்ட்டு. நம்ம இறைச்சிகள் மற்றும் சூடு சம்மந்தப்பட்ட பொருள்கள் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடம்புல ஏற்படக்கூடிய வெப்பத்துக்கு அசுத்த வெப்பம் அப்படின்னு பேர். இந்த சின்முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்றும் நெருப்பும் சேர்ற்றக்கூடிய இந்த முத்திரைக்கு பேர். இந்த முத்திரையில் வந்து சுத்த வெப்பம் உருவாகுது. நம்முடைய உடம்புல வெப்பம் உருவாகுது, ஆனால் சுத்தம் வெப்பம் உருவாகுது. வெப்பம் உருவாகிறதுனால என்ன நன்மை அப்படின்னு சொன்னால், வெப்பம் என்பது சிகிச்சை, குளிர்ச்சி என்பது வியாதி. இந்த கான்செப்ட் நோய்த்தன்மையும் நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பம் என்பது ஒரு இடத்துல உங்களுக்கு பாடியில் எங்கேயோ ஒரு இடத்துல வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நம்ம ஒத்தனை கொடுத்தோம், சூடு ஒத்தனை கொடுத்தோம்னா உடனே வலி நிவாரணமாகும். என்ன காரணம்னா ரத்த ஓட்டத்தை வந்து ஓட்டுறதுனால அது நடக்குது. இந்த கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். இப்போ வந்து இது சின்முத்திரை. இது வந்து காற்றையும் நெருப்பையும் சேர்த்துறதுனால சின்முத்திரை. இந்த முத்திரைக்கு இந்த விரல்கள், அந்த சுண்டு விரல் நீர் நெருப்பு கூட சேர்த்துனா வெளியில் வந்து நம்ம இயற்கை கோட்பாட்டில் தண்ணியை வந்து நெருப்பில் போட்டோம்னா நெருப்பு அணைஞ்சிரும். இப்போ நம்ம உடம்பு சூடாக இருந்துச்சுன்னா அதை குளிர்விக்கிறதுக்கான முத்திரை தான் இந்த முத்திரை. இந்த மாதிரி தான் முத்திரைகள் உருவாகுது நிறைய. அதாவது பூமியையும் நம்மளுடைய நீரையும் பூமியையும் சேர்த்து உருவாக்கக்கூடியது இந்த முத்திரை. இப்படி தான் முத்திரைகள் உருவாகுது. யோக நிலையில் யாகங்கள் செய்யும் பொழுது, மந்திரங்கள் ஜபிக்கும் பொழுது இந்த முத்திரைகள் மிக வேகமாக நம்மளை வந்து ஒரு அமைதியான நிலைக்கு, இந்த தெய்வீக நிலைக்கு கொண்டு போகிறதுனால இந்த முத்திரைகள் மிக மிக அவசியம். இப்போ இந்த முத்திரை வந்து நெருப்பை வந்து ஆகாயத்து கூட சேர்த்தும் பொழுது சூட்சமங்கள் தெரியும். ஆகாயம்ன்றது ரகசியம், சூட்சமங்கள் அடங்குது. அதனால தான் அந்த கோயிலில் வந்து முன்னோர்கள் கோயிலை வந்து உருவாக்கி அதுக்குள்ளே நாம் போகும் பொழுது நமக்கு வந்து இந்த பஞ்சபூதங்கள் ஆகாய சக்தி கிடைக்கிறதுனால தான் நமக்கு வந்து தெய்வீக ஆற்றல், மன அமைதி இதெல்லாம் உருவாகுது. அதனால் இந்த முத்திரை வந்து ரகசியங்களை தெரியக்கூடியது, தெய்வீக ஆற்றலை உணர்த்தக்கூடியது. இந்த முத்திரை வந்து காற்றையும் ஆகாயத்தையும் சேர்த்தும் பொழுது இது ஒரு பரிமாணத்தை உருவாக்கும். இப்படி தான் முத்திரைகள் உருவாகுது. நீங்கள் இப்போ முத்திரைகளை போயிட்டு பாடம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முத்திரையினுடைய அமைப்புகள், அது ஏன் உருவாகுது, இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்படி தான் முத்திரைகள். பஞ்சபூதத்தினுடைய தன்மைகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய தன்மைகளை உணர்ந்து கொண்டு நாம் வந்து முத்திரைகளை போடும் பொழுது நமக்கு வந்து முழு பலன்கள் கிடைக்கும். எப்பயுமே தெரிஞ்சு தான் எதையும் செய்யணும் அப்படின்ற கோட்பாட்டினுடைய அடிப்படையில் இன்றைக்கி முத்திரைகள் அஷ்டகர்ம யோகத்தில் இந்த யோக முத்திரைகள் அது ஏன் பயன்படுது அப்படின்னு சொன்னால், தெய்வீக ஆற்றலை மிக வேகமாக கொண்டு வருது. நாம் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு நம்ம நடந்து போனோம்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு 2 மணி நேரம் ஆகும். சைக்கிளில் போனால் ஒரு மணி நேரம் ஆகும். பைக்கில் போனால் 10 நிமிஷத்தில் போகலாம். இந்த மாதிரி தான். அதாவது யோக முத்திரைகளை ஏன் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நம்ம யோக நிலைக்கு மிக வேகமாக செல்கிறதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. இது அஷ்டகர்மத்தில் நிறைய நிறைய இந்த யோக நிலைகளில் வந்து ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு ஞானத்துக்கு தான் உருவாக்கப்பட்டது. மோதிரங்கள் போடுறது, இந்த ருத்ராட்சங்களை பயன்படுத்துறது. ருத்ராட்ச மாலையை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், மிக வேகமாக வான் சக்தியானது இதில் இறங்கி நமக்கு வந்து உதவி செய்கிறதுனால நமக்கு வந்து நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், ஃபார்முலாவுக்குள்ளே ஈஸியாக போக முடியும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் உருவாக்கணும். இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுனால நாம்ளே நம்ம வந்து அந்த முத்திரைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இத்துடன் இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.